Hello friends, welcome back to MSR CRAFT ZONE. நாம் இன்றைக்கி முல்லைப்பூ foam ஷீட்டில் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நான் இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மெயினாக வந்து ஃபோம் ஷீட் தான். அது வந்து நான் வந்து இன்றைக்கி ivory colour எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து white ஷேடில் இருக்க எந்த ஃபோம் ஷீட் கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோம் ஷீட்டோட திக்னஸ் வந்து 1 mm அப்படி இல்லைன்னா 0.8 mm இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் வந்து இந்த ஃப்ளவர் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்க ஃபோம் ஷீட்டாக கிடச்சிச்சின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ளவர் செய்கிறதுக்கு ஒரு கார்ட்போர்ட் கட் அவுட் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் இங்கே வந்து ஒரு ரஃப் பேப்பர் 4 × 4 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நான் எடுத்து நான் இப்போ ஃபோல்டு பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி அந்த பெட்டலை வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே எதுக்காக ரஃப் பேப்பரில் ஃபஸ்ட்டு பண்ணுறேன்னா, இந்த பேப்பர் தான் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும். ஸோ வந்து அந்த அந்த கர்வ்ஸ்லாம் நம்ம வெட்டும் போது அந்த பிசுறு மாதிரி வராமல் கரெக்டாக வரும் மெலிசாக. இதை வந்து இந்த கட் அவுட்டை வந்து நம்ம கார்ட்போர்டுக்கு மாற்றிட்டு சிங்கிளாக நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த ஷேப்பு பெட்டல்ஸ்லாம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த ரஃப் நோட் பேப்பரில் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து கார்ட்போர்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூத் பிக்கை வச்சு நீங்கள் வந்து அந்த ஃபோம் ஷீட்டில் வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு ஃப்ளவராக நம்ம வரைஞ்சிட்டு தான் கட் பண்ணிக்கணும். இப்படி மொத்தமாக வச்சுக்கலாம் கட் பண்ணோன்னா வந்து ஒழுங்காக வராது இந்த ஃப்ளவரு. ஸோ வந்து பார்த்து பொறுமையாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷேப்பில் வந்து நமக்கு இந்த பூ செய்கிறதுக்கு 2 பெட்டல்ஸ் தேவைப்படும் இந்த ஷேப்பில். ஸோ வந்து நான் இப்போ இது இன்னொன்றும் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம இப்போ அயன் பாக்ஸில் லைட்டாக ஒரு 1 செகண்டுக்கு சூடு பண்ணி எடுத்தோன்னா இந்த பெட்டல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நேச்சுரலாகவே அப்படியே ஒரு கர்வ்டாக வந்துடும். ஸோ வந்து இதையும் நீங்கள் வந்து அந்த அயன் பாக்ஸில் வந்து ஒரு டூத் பீக்கை யூஸ் பண்ணி லைட்டாக வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெட்டல்ஸை லைட்டாக நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து அந்த அயன் பாக்ஸில் சூடு பண்ணி எடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளோரல் ஒயர் ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கட் பண்ணி அதை வந்து ஒரு யூ பின் மாதிரி வளைச்சிட்டு 2 ஹோல்ஸ் இருக்க மாதிரி 2 பூவ்லேயும் குத்தி அப்படியே வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த பூவோட சென்டரில் ஒரு சின்ன ட்ராப் அளவுக்கு ஹாட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டு பெட்டலையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முல்லைப்பூ வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக சின்னதாக தானே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோன்னா அது கொஞ்சம் அந்த படர்ந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து அந்த மொட்டு ஷேப்பில் இருக்க மாதிரி கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கம்பி வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாஸ்கிங் டேப் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த ஸ்டெம் எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு பேலன்ஸை வந்து கட் பண்ணிவிடுங்க.
ஸோ நம்மளோட முல்லைப்பூ வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குது. இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுறதுக்கு வந்து நம்ம இப்போ அந்த ஸ்டெம்மை வந்து க்ரீன் கலரில் கலர் பண்ணிட்டோன்னா ஃபுல்லாக வந்து முல்லைப்பூ ரெடி ஆகிடும், ஃபோம் ஷீட்டில் செஞ்சது. நான் இன்றைக்கி இந்த ஸ்டெம் கலர் பண்ணுறதுக்கு ரெண்டு அக்ரிலிக் கலர்ஸ் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி கலர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நான் எடுத்திருக்க கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேம்பு க்ரீன் கலரும் ஒரு ட்ராப்பும், அதுக்கப்புறம் வந்து லெமன் எல்லோ கலர் வந்து ஒரு ட்ராப்பும் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டெம்க்கு வந்து நான் கலர் பண்ணிக்கிறேன். இந்த கலருக்கு சிமிலராக இல்லை ஸ்டெம் கலருக்கு ஈக்குவலாக உங்கள்கிட்ட டேப் இருந்துச்சுன்னா மாஸ்கிங் டேப்புக்கு பதிலாக நீங்கள் அந்த க்ரீன் கலர் டேப்பே வந்து இதுக்கு சுற்றி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் அந்த மாதிரி எந்த கலர்ஸ் இருந்தாலும், அதாவது அது வாட்டர் ப்ரூஃப் கலர்ஸாக இருக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டெம்க்கு வந்து கலர் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மலர்ந்த முல்லைப்பூ ஃபோம் ஷீட் யூஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து இங்கே ஒரு 30 ஃப்ளவர்ஸ் கிட்ட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 30 ஃப்ளவர்ஸ் வச்சு கட்டணுன்னா நமக்கு எவ்வளோ லென்த் வருதுன்றதை பார்த்துக்கலாம். ஸோ நான் இந்த ஃப்ளவர்ஸை வந்து எப்படி கட்டுறன்றதையும் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எல்லா பூவையும் கட்டிட்டேன். ஒரு 30 ஃப்ளவர்ஸ் வச்சு கட்டினதுக்கு எனக்கு இந்த அளவு வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து இந்த ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.